Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எனக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, மேலும் நமது ராசி பலன்கள் என்னென்ன சிறப்பாக அமையுதுங்கிற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை, யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோ எல்லாம் பார்க்க இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியுங்க. ஸோ அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு, மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணவே மாட்டீங்க. தினசரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே நமது சேனலோடு இணைந்திருங்கள். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதிங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரத தினமாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் கனிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்று தினம் மதியம் 12:04 வரை ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் குருவுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. அதன் பிறகு மதியம் 12:04 பிறகு ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் வந்து விடுகிறார். ஸோ இன்றைய தினம் மதியம் முதல் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வேற லெவலில் நல்ல ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. அதிலும் குறிப்பாக பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் மதியத்துக்கு பிறகு எந்த விதமான முக்கியமான பேச்சுவார்த்தைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. காலை நேரத்திலேயே எல்லா விதமான முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய விஷயங்கள், முக்கியமான செயல்பாடுகள் எல்லாத்தையுமே முடிந்த அளவுக்கு சீக்கிரமாக முடிச்சுட்டு நீங்கள் மதியத்துக்கு பிறகு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா மதியத்துக்கு பிறகு உங்களுக்கு சிந்தனை எல்லாம் அவ்வளோ தெளிவு இருக்காதுங்க. அதனால நீங்கள் மதியத்துக்குள்ளார எல்லா விதமான முக்கியமான பேச்சுவார்த்தைகளும் நடத்தி முடித்து விடலாம். அதனால உங்களுக்கு காலை பொழுது இன்னைக்கு சூப்பராக இருக்கு. அதன் பிறகு நீங்கள் வந்து மாலை பொழுதுல உங்க வழக்கமான வேலைகளை மட்டும் செய்து கொண்டு நிம்மதியாக இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். பணம் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இன்றைய தினம் பண பரிவர்த்தனைகள் பெரும்பாலானவை வந்து முடிந்த அளவுக்கு காலை நேரத்திலேயே நீங்க முடிச்சிடுறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட சில பிரச்சனைகளுக்கு கூட நல்ல நிவாரணம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா பழைய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க. அந்த முடிவு எடுப்பதற்கு மதியம் 12 மணிக்குள்ளார நீங்க முயற்சிகளை மேற்கொண்டு முடிவெடுத்து விடுங்கள். பிரபலமான சில முக்கியமான நபர்களுடைய நட்புறவுகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய பேருக்கு இந்த சென்ட் மீது இன்னைக்கு ஆர்வம் அதிகரிக்கும். வாசனை திரவியம் மீது அதிகமான ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
உங்க வண்டி வாகனங்கள்ல இருக்கக்கூடிய பழுதுகளை எல்லாம் சரி செய்து இயக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. புதிதாக ட்ரெஸ்ஸை மாட்டுவீங்க. புதிதாக ஏதாவது அணிகலன்கள் வாங்கி நீங்க அணியக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்க சொந்த பந்தங்கள் கூட பழகும் போது இன்னைக்கு உங்களுக்கு கெத்து கொடுங்க. நல்ல மதிப்பான ஒரு சூழ்நிலை உங்க உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நல்ல தனலாபம் மிகுந்த நாளாக இன்னைக்கு வியாபாரம் அமையுதுங்க. அதிலும் நுண்கலை சம்பந்தமான வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல புகழ், நல்ல பெருமை, பாராட்டு எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உத்தியோக பணிகளும் உங்களுக்கு மிகச்சிறப்பான நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் துணிச்சலோடு செயல்படுவீங்க. உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் வந்து சேருங்க. ஸோ அந்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துங்க. புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணோம் அப்படின்னா நீங்க மதியத்துக்குள்ளார அனைத்து விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு நல்ல ஒரு வெற்றிகளை பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துங்க. ஸோ காரிய துரிதங்களை இன்னைக்கு கண்டிப்பாக வேண்டுங்க. இழுபறியாக மாற்றிக்கொள்ள வேண்டாம். எந்த காரியத்தையும் மாலை நேரத்தில் செஞ்சுக்கலான்ட்டு தள்ளிப்பட வேண்டாங்க. இன்னைக்கு விவேகமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகள் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட உங்க காதலருடைய கருத்துக்களை நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு தவறான புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறதுனால நீங்க உங்க காதலர் கூட பேசும்போது அவரது கண்களை பார்த்து பேசுங்க. முக்கியமானவர்களிடம் பேசும்போது நீங்க கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்துக் கொண்டு கொஞ்சம் அலர்ட்டாக விழிப்புணர்வோட மற்றவங்க என்ன சொல்றாங்கிறத நீங்க கவனிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நல்ல யோசனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மதிப்புமிக்க யோசனைகள் மற்றவர்களுடைய வார்த்தைகள் மூலமாக ஏற்பட உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களது காதலருடன் நீங்க பழகும்போதும் அது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் யதார்த்தமா நீங்க பார்க்கும்போது உங்க காதலரை நீங்கள் மறக்கக்கூடிய சில தருணங்கள் கூட வேணுங்கிற ஆசைகள் உங்களுக்கு உருவாகலாம். உங்க காதலரிடமிருந்து பிரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும்னா பொறுமையாக இருக்கணுங்க. எந்த ஒரு முடிவுகளையும் இன்னைக்கு நீங்க எடுக்க வேண்டாம். காதல் வாழ்க்கையில நிதானம் தேவைங்க. உங்களது காதலரை புரிந்து கொண்டால்தான் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். அதுக்கு இது உகந்த நாள் இல்லைங்கிறதுனால நீங்க பொறுமையாக இருங்க. இந்த தினம் காதல் சம்பந்தமான விஷயங்கள்ல எந்த விதமான முக்கியமான முடிவுகளும் எடுக்க வேண்டாங்க. ஒரு 2 நாட்கள் தள்ளி போடுங்க, அமைதியா இருங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்ளக்கூடிய வகையில நீங்க எதுவும் அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை உண்ணாமல் இருந்தால் போதுமானது. உங்களது உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு வேற லெவலில் நல்லாவே இருக்குங்க. அதன் காரணமாக ஸ்போர்ட்ஸ்ல கூட நீங்க கலந்துக்க முடியும். இன்றைய தினம் நீங்க என்ன ஏதுன்னு தெரியாத சில முக்கியமான சோர்ஸ்ல இருந்து கூட பண வரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் நிதி நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளாமல் இருக்கணும் அப்படின்னா பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. உங்க பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டியது அவசியம். ஏன்னா உங்ககிட்ட சில நம்பகத்தன்மை இல்லாத ஆஃபரை சொல்லி சில ஸ்கீம்ல முதலீடு பண்ணி வைத்து உங்களை வந்து பண சிக்கல்கள் இருந்து சிக்க வச்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணுங்க. உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க. அதனால பணம் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. யதார்த்தமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் அற்புதமான ஒரு மாலை பொழுதே உங்களது வாழ்க்கை துணையுடன் கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் வந்து உங்க வாழ்க்கை துணை கூட பேசும்போது கருத்து பரிமாற்றங்களில் எந்த பிழையும் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க குடும்பத்துக்காக அதிகமான நேரம் ஒதுக்குவீங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க.
இந்த இசை, இயல் இசை, நாடகம், சின்னத்திரை, பெரிய திரை போன்ற கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மொத்தத்தில் விவேகமாக செயல்படுங்க. மதியத்துக்குள்ளார எல்லா வேலையும் முடிச்சிருங்க. இன்றைக்கு அற்புதமான ஒரு நாளாக நீங்க கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. மதியத்துக்கு பிறகு உங்க வழக்கமான அனுபவமா இந்த வேலைகள் எல்லாத்தையுமே நீங்க செய்யலாம். ஆனா புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 5 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்கள் புதிதாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சில புகழ்மிக்க விஐபிகளை சந்தித்து அவர்களோட நட்பு பாராட்டக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. எனவே நண்பர்கள் உங்களுக்கு அதிகமான நன்மைகளை தரக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. நல்ல சிறப்பான ஒரு நல்ல முடிவிலே உங்களுக்கு நாட்பட்ட பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு எடுப்பீங்க. ஸோ பழைய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல தெளிவான முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் லாபகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. உங்களுக்கு தொழில் மூலமாக நல்ல லாபம் உண்டு. மேலும் எதிர்பாராத வகையிலிருந்து உங்களுக்கு வெவ்வேறு வகையில பண வரவுகள் வந்து சேரலாம். பிரபலமானவர்களுடைய நட்புறவுகள் உங்களுக்கும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வாகனங்களில் இருக்கக்கூடிய பழுதுகளை சீர் செய்து இயக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு சொந்த பந்தங்கள் மத்தியில் நல்ல கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வேகம் அப்படின்றது தேவையே கிடையாதுங்க. விவேகம் தான் முக்கியம். ஸோ அதை நம்பி நீங்க வேலை செய்யுங்க. இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக நிறைய விஷயங்களை நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமா துணிச்சலோடு செயல்படுத்துவீங்க. ஆனா நீங்க துணிச்சலோடு செயல்படுறது நல்லதா இருந்தாலும் நீங்க அசட்டு தைரியத்தோட எதுலையும் வந்து ஈடுபடக்கூடாது. கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. உங்க திறமையில வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.